ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ரெண்டு நாளாக வீடியோ போடல. மழைன்னா சரியான மழை பார்த்துக்கோங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி பால் காய்ச்சி வீட்டுக்கு போயிருக்கோம். அதாவது மலப்புரத்துலேருந்து குமுளிக்கு போயிருக்கோம். தேக்கடி அந்த சைடு போயிருக்கோம். இதுதான் பாருங்கள் மெயின் டோரு. சைடில் பார்த்தீங்கன்னா கிச்சன் எல்லாம் வந்து கலரெல்லாம் பார்த்திங்கன்னா டைல்ஸ் கலரெல்லாம் சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த ஏரியா பார்த்து ஏற்கனவே நீங்கள் பழைய வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த ஏரியா நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். அங்கேருந்து தான் அது மேலே இருந்த வீட்டிலேருந்து கீழே ஃப்ளோரில் புதுசாக வீடு கட்டியிருக்காங்க. கட்டி ஓம உண்டை வளர்த்து பூஜையெல்லாம் முடிஞ்சு முடிஞ்ச உடனே பால் காய்ச்சறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு. இப்போ பால் பொங்குறதுக்கு பால் அடுப்பில் வச்சுருக்காங்க. கிச்சன் எல்லாம் பார்த்திங்கன்னா மாடுலர் கிச்சன் சூப்பராக இருக்குது. அது ஃபுல் வீடியோ வந்து அடுத்த இதில் போடுறேன். பார்த்திங்கன்னா எல்லாம் பால் பொங்குறதுக்கு எல்லாம் மஞ்சள் பிள்ளையாரெலாம் பிடிச்சி வச்சு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அக்கா வந்து அவங்கள வந்து ஹை ஸ்கூல் ஹெட்மிஸ்ட்ரெஸ்ஸு, அவங்களுக்கு பால் காய்ச்சும் ரிட்டைர்மெண்ட் ஃபங்க்ஷனும் ஒன்றா வைக்கணுன்ட்டு வர சொல்லியிருந்தாங்க. அதுக்கு போயிருந்தோம் போயிருக்கோம் நாங்கள். இப்போது பார்த்திங்கன்னா குளிர், சரியான குளிர் பார்த்துக்கோங்க. மழைன்னா மழை, சரியான மழை, செம்மையாக இருக்குது. ஆனால் கிளைமேட்டு சூப்பராக. இந்த வெயிலுக்கும் இந்த சூடில் இங்கேருந்து வெந்து போய் அங்கே போனதுக்கு சூப்பராக இருந்துச்சு கிளைமேட்டு. உடம்புக்குமே நல்லா இருந்தது. பால் பொங்கிருச்சு பாருங்க. எல்லாருக்கும் இப்போ கொடுத்துட்டாங்க. இப்போ எல்லோரும் வந்து ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கிஃப்ட்டு கொடுத்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கொடுத்த கிஃப்ட்டு விளக்கு. இது வந்து மாடல் சூப்பராக இருந்துச்சு. அதனால் இதை கு செலக்ட் பண்ணோம். அது கூடவே பார்த்திங்கன்னா இது கேரளா விளக்கு. நிறைய டிசைன் நிறைய மாடல் வந்து வச்சுருந்தாங்க. எனக்கு இந்த மாடல் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அதில் பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணு டான்ஸ் ஆடிச்சு. அதையும் பார்த்துட்டு அப்படி நேரம் போயிடுச்சு. சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீ வீடெல்லாம் செட் பண்ண பிறகு ஒரு வீடியோ போடுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். Thank you, bye.